அனைவருக்கும் வணக்கம். நிவர் புயல் தமிழகத்தை நோக்கி, முக்கியமாக கடலோர பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பதிவை செய்கின்றேன். ஏன்னா புயல் வந்து நாளை கரையை கடக்கின்ற சூழலில் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கணும். சென்னையில் கடலோர பகுதியில் வாழ்கிறவர்களும் சரி, சென்னை வாழ் மக்களும் சரி, ஏன்னா இந்த புயலின் வேகம் நமக்கு தெரியல. வேகம் வரும்போது எத்த இந்த வேகத்தில் வந்து நம்மை தாக்கப் போகிறது என்பது தெரியாத சூழலில் சொல்லப்பட்ட வேகத்தை விட குறைவாக வரலாம், அதிகமாகவும் வரலாம். அதனால் போக்குவரத்து வாகனங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எல்லோரும் வெளியே போகிறது கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா மரங்கள் வந்து விழலாம், பாதிப்பு ஏற்படலாம். ஆக நீங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறது நல்லது. ஏன்னா கடலோர பகுதியில் பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்ற சூழலில் அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தமிழக அரசு செய்து வருவதால் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு எச்சரிக்கையை செவி சாய்த்து பத்திரமா இருக்கணும். சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. அனைவரும் பாதுகாப்பு இருப்பது மிக மிக அவசியம் என்பதால் தான் இந்த பதிவை எடுக்க பதிவு செய்கின்றேன். பாதுகாப்பு இருங்க. நாளை நாளை மறுநாள் வெளியே போகிறத தவிருங்க. முக்கியமான பணிகளை தவிர வேறு எதற்கும் வெளியே செல்ல வேண்டாம் என்பது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். பாதுகாக்க பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். நன்றி.